டாக்டர் APJ அப்துல் கலாம் நினைவு சாதனையாளர்கள் விருது வழங்கும் விழா சிறப்பாக நடைபெற்றது. கிரீன் கார்டன் குடியிருப்போர் பொதுநல சங்கம் சார்பாக அரசு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற 10, 11, 12வது வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு டாக்டர் APJ அப்துல் கலாம் நினைவு சாதனையாளர்கள் விருது வழங்கும் விழா கோவை கோட்டை பகுதியில் உள்ள வைர விழா மண்டபத்தில் நடைபெற்றது. இவ்விழாவானது சமூக ஆர்வலர் மற்றும் விழா குழு தலைவர் PH Mohammed Mubarak தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக SPT மருத்துவமனையின் நிறுவனர் டாக்டர் சுப்புராஜா, ஜமாத் தலைவர் அல்ஹாஜ் இணையத்துல்லா, ஹாஜி சபையர், கோட்டை அப்பாஸ், கனக சுப்பிரமணியம், ஹாஜி.டாக்டர் அப்துல் ஹஜீஸ், ஹாஜி HMR முத்து, ஹாஜி.j. அமானுல்லா, மாமன்ற உறுப்பினர்கள் முபசீரா பத்ருதீன், அகமது கபீர், எம்.ஷாஜஹான், மு.சுலைமான் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கி மாணவ மாணவிகளுக்கு விருதுகள் வழங்கினார்கள். மேலும் 7 பள்ளிகளில் 10, 11, 12வது வகுப்பு படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு முதல் 3 பிரிவில் அதிக மதிப்பெண் பெற்றவர்களுக்கு கேடயம், கோப்பை, சான்றிதழ் வழங்கினார்கள். அதேபோல் பல ஆண்டு காலமாக ஆசிரியர் பணியில் சாதனை படைத்த ஆசிரியர்களுக்கு டாக்டர் APJ அப்துல் கலாம் நினைவு சாதனையாளர்கள் விருது வழங்கி அவர்களை கௌரவித்தனர். இதில் கிரீன் கார்டன் குடியிருப்போர் பொதுநல சங்கத்தின் தலைவர் கலீல் ரஹ்மான், செயலாளர் அப்துல் ரஹ்மான், பொருளாளர் அர்ஷத் முகமது, துணைச் செயலாளர் முகமது முஸ்தபா, காஜா உசேன் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நான் PH Mohammed Mubarak, Kovai கோட்டை கிரீன் கார்டன் குடியிருப்போர் பொதுநலச் சங்கத்தின் சார்பில் ஆண்டுதோறும் நடைபெறும் பள்ளி மாணவர்களுக்கான டாக்டர் அப்துல் கலாம் சாதனையாளர்கள் விருது வழங்கும் விழா இந்த ஆண்டு 7 பள்ளிகளைச் சேர்ந்த 54 குழந்தைகளுக்கும் அந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர்களுக்கும் டாக்டர் அப்துல் கலாம் சாதனையாளர்கள் விருது வழங்கும் விழா இன்று கோவை கோட்டை வைரவிழா திருமண மண்டபத்தில் குடியிருப்போர் பொதுநலச் சங்கத்தின் விழாக்குழு தலைவர் ஆகிய என்னுடைய தலைமையில் நடைபெறும் இந்த சிறப்பான நிகழ்வு அடுத்த ஆண்டு அரசு பள்ளிகளையும் சேர்த்து குறைந்தபட்சம் 10 பள்ளிகளுக்கு வழங்க தீர்மானித்துள்ளோம். கடந்த ஆண்டு 5 பள்ளிகளில் துவங்கி இந்த ஆண்டு 7 பள்ளிகளை தேர்வு செய்துள்ளோம். அடுத்த ஆண்டு 10 பள்ளிகளைச் சேர்ந்த ஒரு குறைந்தபட்சம் 100 மாணவர்களை தேர்வு செய்ய உள்ளோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். குடியிருப்போர் சங்க சார்பாக கல்வி கடன், கல்வி உதவித்தொகை, மருத்துவ உதவித்தொகை ஆண்டுதோறும் விழா காலங்களில் பொங்கல் விழாவாகட்டும், ரம்ஜான் விழாவாகட்டும் அனைத்து சமூக மக்களுக்கும் பிரியாணி வழங்குதல் மற்றும் பொங்கல் விழாவில் விளையாட்டுப் போட்டிகள், இப்படி பல நிகழ்வுகளை கிரீன் கார்டன் குடியிருப்போர் சங்க சார்பில் செய்து கொண்டிருக்கிறோம். தொழில் பயிற்சி, பெண்களுக்கான தொழில் பயிற்சியும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம்.